துலாம் சுக்கிரனுக்குரிய வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் தான் கேது நீச்சம், செவ்வாயினுடைய வீட்டில் உச்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ துலாம் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் கேது உச்சம் பெற்றா அப்போ அவருடைய ராசிக்கு எப்படி இருக்கும் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். சுப கிரகம் அசுப கிரகம் ரெண்டு வித்தியாசமான கிரகத்தில் இப்போ அசுப சம்பந்தப்பட்ட நிழல் கிரகமான ஒன்பதாவது கிரகம் கேது பற்றி நம்ம படிக்கிறோம். அப்போ கேதுன்னு வரும்பொழுது ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல வீடு செவ்வாய் வீடு, அது கேதுவுக்கும் உச்ச வீடு. அப்போ கேதுக்கு உச்ச விடும்போது நம்ம எந்தெந்த நன்மையினா வரக்கூடிய காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு பாருங்க. காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு உச்ச வீடா கொடுக்குறாரு, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு நீச்ச வீடா கொடுக்குறாரு. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? ரெண்டும் ஏழும், ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அப்ப ஒன்னும் ஏழும் ரெண்டும் எட்டும், ஒன்னும் ஏழும் சமசப்தமை, ஏழாம் பார்வை, பார்ட்னர்ஷிப்பு, கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் பிரிவு, நண்பர்கள் உறவு, எல்லாமே சொந்த பந்தங்கள் எல்லாமே அதில் தான் வரும். அதே நேரத்தில் ரெண்டு எட்டுங்கும் போது எப்படி வருது பார்த்தீங்களா? அப்போ ரெண்டாம் இடம் குடும்பம், எட்டாம் இடம் மாங்கல்யம். ஒன்றுக்கு ஒன்று பொருளை கொடுத்து தான் அதை எடுத்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். அப்போ துலாமில் உச்சம் தனி உச்சம், சுக்கிரன் அங்கே நீச்சம். அப்போ துலாம் வீட்டில் வரும்போது கேது எப்படி இருப்பாரு? கொஞ்சம் பரவாயில்லை, கன்னியை விட கொஞ்சம் அதிகமான நற்பலனை கொடுக்கக்கூடிய இடம் தான் கேது. நேயர் பெருமக்கள் தெரிஞ்சுக்கோங்க, கன்னியை விட கொஞ்சம் அதிகமான நற்பலனை கொடுக்கக்கூடிய இடம் தான் கேது. ஏன்னா புதன் வந்து அதை பார்க்கணும், அது உபய ராசி நில வீடு, இது காற்று ராசி சர வீடு, சரராசி, சர வீடு சரராசி, காற்று காற்று வீடு. அப்போ என்ன ஆகும்? துடிப்பான பாருங்க, துலாம் ராசியில இருக்கவங்கள பாருங்களேன், அவங்க தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அப்ப பிள்ளைகள் தப்பு பண்ணா, வீட்டுக்காரமா தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க? டைவர்ஸ் தான் போய் நிற்கும். என் சட்டத்துக்கு என்னுடைய சட்ட திட்டத்துங்களுக்கு நடங்கி ஆண்டா இரு, இல்லைன்னா போமா உன் வீட்டுக்கு போயிரு. இது யாரும் சொல்ல மாட்டாங்க, துலாம் சொல்லுவாங்க. துலாம்ல இருக்கிறவங்க ஆணா இருந்தாலும் பெண்ணாலும் கொஞ்சம் அழகா வேற இருப்பாங்க. அப்ப என்ன, நீ இல்லைன்னா இன்னொன்று, இன்னொன்று இன்னொன்று, காலம் அப்படி ஓடிட்டு இருக்குதுமா, புரிஞ்சு நடந்துக்க. இதெல்லாம் யாருக்கு? கேது. எங்கெங்க கெடுக்கணுமோ அங்கெங்கே அப்படியே சீனியாரிட்டி பிரகாரம் கெடுத்துட்டு போவார். எங்கெங்க தடுக்கணுமோ அது பூரா சீனியாரிட்டி பிரகாரம் தடுக்குவார். அந்த அஸ்பர் மெஷர்மெண்ட்டு அந்த கேமராமேன் தான் கேது. ஒன்பது கிரகங்கள் அவர் தான் இங்கே கேமரா, அவர் தான் இங்கே கேமரா. யார் என்ன பண்றாங்கிறதுக்கு அந்த பூர்வ புண்ணியம்னு சொல்ற பத்தி இல்லை சனீஸ்வரருக்கு, அவருக்கும் அன்னை வரும், அசைக்க முடியாது, போய்கிட்டே இருக்கும். தூரு ஆணி வேறு எங்கேன்னு கண்டுபிடிக்காத கோள் அந்த கோள் பாருங்க. மூலமே அவங்க தான், மூலமும் ஆதி மூலமே அவங்க தான். இருபத்தி நட்சத்திரத்துல கடே முதல் நட்சத்திரம் அசுபதி கேது. ஒவ்வொரு ராசியை மூணா பிரிக்கிறாங்க. அந்த திரிகோணாதிபதியை பிடிக்கிறாங்க. அசுபதி சிம்மம் தனுசு, அசுபதி மேசம், மகத்துக்கு சிம்மம், மூலத்துக்கு தனுசு. பார்த்தீங்களா? அதே மாதிரி பாருங்க, ரெண்டாவதுல பாருங்க, நெருப்பு நிலராசிக்கு வரும்போது பாருங்க, அதே சூரியன் ரெண்டாம் இடம், அதே உத்தரம் ரெண்டாம் இடம், அதே உத்தராடம் மூணாம் இடம் மகரம். அப்ப ரிஷபம் கன்னி மகரம் வந்துடுதுங்களா? அதே பாருங்க, அதே மாதிரி மூ காற்று ராசிக்கு வாங்க, மூ மூல திரிகோ திரிகோணம் மூலாதிபதி பாருங்க உபயம். அதே பாருங்க செவ்வாய் மூணு, அதே பாருங்க துலாம் மூணு, அதே பாருங்க அவிட்டம் மூணு. முடிஞ்சு போச்சா? இதுதான் உண்மை. அவங்க பூரா நிலத்துக்கு சொந்தவங்க, முதல்ல பூரா நெருப்புக்கு சொந்தவங்க, அப்புறம் நிலத்துக்கு சொந்தவங்க, அப்புறம் காற்றுக்கு சொந்தவங்க, அடுத்து நீருக்கு சொந்தவங்க, நீருக்கு சொந்தவங்க. பார்த்தீங்களா? கடகம் அந்த குரு தான், விருச்சகம் அந்த குரு தான், மீனம் அந்த குரு தான். எப்படி வச்சிருக்காங்க பாருங்க முன்னோர்கள். அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையாக கேதுகிட்ட இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். காற்று ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு நல்லா பண்ணி கொண்டால் கேதுவினால் துலாம் துலாம் ராசிக்கு கெடுபலன் குறை.